ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு எக் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இதனோட டேஸ்ட் வந்து உண்மையிலேயே சிக்கன் பிரியாணியை விட அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். வீட்டில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்படுற சமயத்தில் இந்த முட்டையை வச்சே பசங்களுக்கு சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பிரியாணி மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பதினஞ்சு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு நாலஞ்சு பட்டைத்துண்டு, இது மட்டும் எடுத்துகிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். அடுத்து அரைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் தான் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். பச்சை மிளகாயை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி போட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டு. தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ இந்த பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த மசாலா, ஃபஸ்ட்டு நான் சொன்ன மசாலா. அதுக்கு அடுத்தது கொத்தமல்லி தழை, புதினா, இது ரெண்டத்தையும் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெந்தி. இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வந்து கூடுதலான டேஸ்ட்டாக கொடுக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இது மூணுத்தையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி வந்து நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி தம் போடுறதுனால ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் செய்கிறேன். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரல நம்ம முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நார்மலாக நம்ம எல்லாருமே முட்டை பிரியாணி செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா முட்டையை பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்த்துவோம். இன்றைக்கி வந்து நான் முட்டையை உடச்சி ஊற்றி செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா முட்டையை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிக்குங்க. இது ஊற்றியதுக்கப்புறமா முட்டையில் வந்து ஃப்ளேவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், கூடவே வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து எவ்வளோ ரைஸ்க்கு எவ்வளோ முட்டை போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃப் கேஜி அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு பத்து முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை ஃப்ளேவர்லேயே வந்து பிரியாணி செய்கிறதுனால முட்டை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து கலர் மாறணும். அதே சமயத்தில் முட்டையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். முட்டையை வந்து ரொம்ப பொடி பண்ணிடாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பிரியாணி அரிசி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கறி மாதிரி அங்கங்கே வந்து இந்த பீஸ் இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த புதினா, கொத்தமல்லியும் சேர்த்துக்க போகிறோம்.
இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா கூட வந்து கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் கஸ்தூரி மெந்தி இல்லை அப்படின்னா நீங்கள் வெந்தயக்கீரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவு சேர்த்துனீங்க அப்படின்னா போதும். இந்த பிரியாணிக்கு கூடுதல் டேஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கஸ்தூரி மெந்தி தான். அடுத்து இது கூட நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கிட்டோம். இதுக்கு தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் கேஜி ரைஸுக்கு மூணு மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் போதும். இது கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்தியாச்சு. இப்போ இது எல்லாமே பச்சை வாசம் போக வரையிலும் நல்லா வதக்கி விடணும். நார்மலாக நம்ம எந்த பிரியாணி செஞ்சோம் அப்படின்னாலுமே எண்ணெயில் வந்து இந்த மசாலாலாம் வெந்து வந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். இது கூட இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலா தூள் சேர்த்தாச்சு, பிரியாணி மசாலா தூள். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூளும் சேர்த்தாச்சு. கரம் மசாலா தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இந்த சேர்த்த மசாலா தூள் எல்லாமே பச்சை வாசம் போக வரையிலும் நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு நம்ம ஒன்று டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும், அது வரையிலும் நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரம் தண்ணி கொதிக்கட்டும், அது வரலும் மூடி வச்சுருக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் இது பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, நார்மலாக நம்ம எப்பவும் சாப்பிட்ற பொன்னி அரிசிலேயே கூட செய்யலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் பார்த்ததுக்கப்புறமா மூடி வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, மறுபடியும் அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி சோறு வந்து நல்லா வெந்து வரணும், அதுக்காக மூடி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். நான் பிரியாணிக்கு ஏன் மிளகாத்தூள் சேர்த்துல அப்படின்னா ஏற்கனவே முட்டையில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அதனால் பிரியாணிக்கு சேர்க்கல. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி முட்டையை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சிக்கன் மாதிரி நல்லா பிச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்காக தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே இப்போ நம்ம இந்த பிரியாணியை வச்சாச்சு. இந்த பிளேட் வந்து கொஞ்சம் கேப் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஸ்டீம் அவ்வளோக்கா உள்ளே இருக்காது, அதனால் இப்போ வேறு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா கனமான எந்த ஒரு பொருளும் நம்ம வச்சோம் அப்படின்னா அடியில் இருக்கிற காற்று வந்து மேலே வராது. இந்த மாதிரி கப்புன்னு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வெஞ்சிச்சு அப்படின்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம்.
நல்லா உதிரி உதிரியாக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதனோட ஃப்ளேவரும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கலரும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.